ஆஸ்கர் விருது வென்ற பிரபல இசையமைப்பாளர் AR Rahman தன் மனைவி சைரா பானுவை விவாகரத்து செய்யறதா வெளிவந்திருக்கிற அறிவிப்பு தமிழ் திரையுலகத்தை மட்டுமல்ல அவருடைய ரசிகர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கு. இன்னும் 3 மாசத்துல, அதாவது 2025 மார்ச் 12ஆம் தேதி AR Rahman Saira பானுவோட 30வது திருமணம் நாள். இவங்க ரெண்டு பேருக்கும் 1995 மார்ச் மாதம் தான் திருமணம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட 3 தசாப்தங்கள், அதாவது 30 ஆண்டுகால திருமண வாழ்க்கையை நிறைவு செய்ய இருக்கிற இந்த சூழல்ல இவங்க விவாகரத்துன்னு அறிவிச்சிருக்கிறது ரொம்பவே அதிர்ச்சியா தான் ரசிகர்களுக்கு இருக்கு. ஏன்னா AR Rahman Saira Banu தம்பதிகளை ஆதர்ச தம்பதிகளாதான் தமிழ் திரையுலகம் கண்டிருக்கு. இது தொடர்பா சைரா பானுவோட வழக்கறிஞர் வந்தனா சா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல ஆண்டுகால திருமண வாழ்க்கைக்கு பிறகு தன்னுடைய கணவர் AR Rahman கிட்ட இருந்து பிரியற கடினமான முடிவை சாய்ரா எடுத்திருக்காங்க. அவங்களுடைய உறவுல ஏற்பட்ட குறிப்பிடத்தக்க உணர்வு ரீதியான அழுத்தத்துக்கு அப்புறம் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் மீது ஒருத்தர் ரெண்டு பேருமே ஆழமான அன்பை வச்சிருந்தாலும் சில பதட்டங்களும் சிரமங்களும் ரெண்டு பேருக்கும் இடையே உருவாகி இருக்கிறதுனால ஒரு தீர்க்க முடியாத இடைவெளியை ஏற்படுத்தி இருக்கிறது தான் உண்மைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல எந்த தரப்பினரும் இந்த விரிசலை சரி செய்ய முடியாது, வலி மற்றும் வேதனையில தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறதா சாய்ரா தெரிவிச்சிருக்காங்க. தன் வாழ்க்கையில இந்த கடினமான அத்தியாயத்தை கடக்கிற இந்த நேரத்துல சாய்ரா தன்னோட பிரைவசியை மதிக்கணும்னு பொதுமக்கள் கிட்ட வேண்டுகோளும் விடுத்திருக்காங்க. இப்படித்தான் சாய்ரா பானுவோட வழக்கறிஞர் வந்தனா சா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. AR Rahman Saira Banu தம்பதிகளுக்கு கதீஜா, ரஹீமா மற்றும் அமீன் அப்படின்னு 3 குழந்தைகள் இருக்காங்க. 2 மகள் மற்றும் 1 மகன். இந்த நேரத்துல ஒரு இன்டர்வியூல AR Rahman தன் மனைவி குறித்து சொல்லியிருந்த விஷயங்களும் இன்டர்நெட்ல வைரலா பரவிட்டு இருக்கு. அந்த இன்டர்வியூல AR Rahman என்ன சொல்லியிருந்தாருன்னா, 27 வயசுல அவருக்கு திருமணம் செய்யணும்னு ஆசை வந்ததாகவும், ஆனா அவரோட ஸ்டூடியோல எத்தனையோ பெண்கள், பாடகிகள், பெண்கள் இருந்தாலும் அவங்கள ஒருபோதும் தவறான கண்ணோட்டத்தோட தான் பார்த்ததில்ல, அவங்க மேலெல்லாம் பெரிய மதிப்பும் மரியாதையும் தான் இருந்தது. அது மட்டும் இல்ல, எனக்கு பெண்கள் கிட்ட பேசுறதுக்கு ஒரு வெட்கம் இருந்ததுனால யார்கிட்டயும் எனக்கு பேசி பழகினதில்ல. முதன் முதல்ல என் மனைவியை தான் 28வது வயசுல சந்திச்சப்போ இவங்களை திருமணம் பண்ணிக்கணும்னு நினைச்சதா சொல்லியிருக்கிறாரு. AR ரஹ்மானோட தாயும் அவரோட சகோதரி ஃபாத்திமாவும் தான் முதன் முதல்ல சைரா பானுவை பார்த்தாங்களாம். அதுக்கப்புறம் AR ரஹ்மானும் சைரா பானுவை பார்த்து பிடிச்சு போய் ரெண்டு பேரும் பேசி அதுக்கப்புறம் திருமணம் வரை இந்த உறவு போயிருக்கு. சைரா பானு குஜராத்தி பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தவங்க. அவங்களுக்கு வட இந்திய கலாச்சாரம் தான் தெரியும். அவங்க தமிழ் கலாச்சாரமான எங்க குடும்பத்தோட மிங்கிள் ஆகுறது ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்ததாகவும், அது மட்டும் இல்ல AR ரஹ்மானோட மதர் ரொம்ப பொசசிவா அவர் மேல. சோ ஆரம்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம். நாங்க எல்லாரும் சேர்ந்து கூட்டு குடும்பமா ஒரே வீட்டுலதான் வாழ்ந்தோம். என்னுடைய திருமணத்துக்கு அப்புறமா முதல் குழந்தை கதிஜா பிறந்ததுக்கு அப்புறமா வாழ்க்கை நார்மலாகி நல்லா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு இந்த இன்டர்வியூல.
மொத்தத்துல கியூட் கப்பலா வலம் வந்த AR Rahman Saira Banu தம்பதிகள் விவாகரத்து செய்யறாங்க, பிரியறாங்க அப்படிங்கிற இந்த முடிவை ரசிகர்களுக்கு ஏத்துக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த செய்தி பொய்யா இருந்துட கூடாதா அப்படிங்கிறது தான் ரசிகர்களோட எதிர்பார்ப்பா இருக்கு.